கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கோபத்தை கோபமாக கையாளணும். கோபம் வந்துச்சுன்னா சனினே என்ன நீ என்ன பண்ணுகிற பலான்னு ஒன்று போடணும். ஆனால் கவனமாக இருக்கணும், அடிச்சா வீங்கிடும் ஒன்றாவாதுன்ட்டு. கோபத்தை கையால் சொல்லிட்டாரு. கோபமா அரோமனை எடுத்து கைத்தில் தொட்டு பார்த்து
கோவத்தை காட்ட முடியாத இடத்துல இருந்தாங்க.
காட்டெல்லாம் முடியாது. இல்லை, கோபத்தை காட்ட வேண்டியதே இல்லை, அது தானாகவே வெளிப்பட்டுரும். கோபத்தை நீங்கள் காட்ட வேணாம், பார்த்தாவே தெரியும். ஒருத்தர் கோபம் வந்தால் பார்த்தா தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் காட்டணுமா? எதுவுமே நீங்கள் காட்ட வேணாம். நீங்கள் ஒன்று எல்லாத்தையும் தூக்கி காமிச்சு நான் கோபமாக ஒன்றும் தேவையில்லை. கண்ணில் பார்ப்பீங்க பாரு, அதுலேயும் நெருப்பு வரும். ம் அந்த நக்கீரனுக்கு சிவன் எப்படி கோபத்தை காமிச்சாரு? பார்த்த பார்வை என்ன ஆயிடுச்சு? நக்கீரா நன்றாக என்னை பார். கோபம், அவ்வளோ கோபம், பாருடா மரியாதையா பாரு. புலவரே, அவன் ஒரு சாந்த சொரூபி, நீரே முக்கன் முதல்வரும் ஆகுக, நெற்றின் ஒருக்கன் காட்டிய போதிலும் தப்பு தப்பு தாண்டா, உடம்பெல்லாம் நெருப்பாக்கி சுட்ட போதிலும் தப்பு தப்பு தாண்டா. அவரே கோபத்தை எப்படி தான் காமிச்சிக்கிறாரு. என்ன ஆயுதங்களை கையாளாதீங்க, வார்த்தைகளை உஷாரா இருக்கா. சில வார்த்தைகள்லாம் அசிங்கமாயிடும். இப்போ நான்லாம் அப்படி தான் கோவப்பட்டு நாராயணனுக்கு பதில் வேற ஒன்றை சொல்லிட்டேன். நாராயணன் சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்க. ஒரே சாந்த சுரூபியா நாராயணான்றாரு. குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பாருங்க, ஏன் ஐயா அப்பப்போ நான் அந்த குழந்தை கேட்கும், ஏன் அப்பப்போ நாராயணன்றாரு அவரு? இவர் சொல்றாரு நாராயணான்னு வச்சுக்கோ, அவர் ஒரு நாராயணன் என்ன பண்றது? கோபத்தை எனக்கு பார்த்து கற்று கோபத்தை அப்படியே கொண்டாடு, அப்படியே வானத்து பூமிக்கும் கொதி காட்ட முடியாத ஒரு இடமே கிடையாது. நீ காட்ட தெரியாம தவிக்கிற. கோபத்தை ரொம்ப ஈஸியாக காட்டலாம். ஏன்னா சொன்னால் ஆமாங்க நீங்கள் சொல்றது கரெக்டுன்னு. இதை விட கோபத்தை காட்டவே முடியாது. ஐயோ என் என் வாழ்க்கையிலே உங்களை மாதிரி ஒரு அறிவாளியை நான் பார்க்கவே இல்லைன்னு கோபத்தோட உச்சம் இதுன்னு அர்த்தம். இப்போ நான் என் பொண்டாட்டிக்கிறா, அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி பார்க்குறேன், செய்யலை, நம்மளே செஞ்சுக்க வேண்டியது தான். கோ அதுவும் கோவம் தான். இப்போ கேட்டால் நான் ஒரு கலெக்டர் பொண்ணு கலெக்டரை பொண்டாட்டி ஆக்கி வச்சுக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு கேட்டான்னா ஆவா நீங்கள்லாம் கலெக்டரு, நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணின்னு என்ன பண்ணுறேன், ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு என்ன பண்ணுவேன்? உங்களை தொடங்கி சொன்னதெல்லாம் என்னோட தப்பு தான், நான் ஒரு பியூனு, நான் என்ன பண்ணிக்கிறேன், நான் துவச்சிக்கிறேன், என்ன பண்ணா? புரியுதா என்ன சொல்கிறேன்? இப்போ இது கோபமா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், கோபமாக இருந்தால் கூட நான் வாழ்வேன், அதில் கவனமாக இரு.
கோபமாக இருந்தால் கூட நான் எப்படி இருப்பேன்? என்ன என்னுடைய மகிழ்ச்சியை கோபம் என் மகிழ்ச்சியை இழக்கக்கூடாது. கோவம்னா அழக்கூடாது. மற்றபடி நீ கோவப்படலாம். கோவப்பட்டு என்ன ஒன்றா சொல்லலாம். கோவப்பட்டு அப்படியே கட்டி பிடிச்சி இருக்கு பிடிச்சி முதல்ல நல்லா கட்சி மொத்தம் குத்துறா, தான் மேட்ரு முடிஞ்சிச்சு. சொட்டம் ரத்தம் கூலனி கூலனி கூலனி. இது அச்சாதான் தப்பு, கச்சா தப்பே கிடையாது. ம் ஆ இப்போ கட்டி புத்தி வைத்தியம் இது ஒரு வித்தியாசமான வைத்தியம். அப்படி கட்டி பிடிச்சி ஒரு வாயை வச்சு நல்லா கச்சி விட்டுரு. திரும்ப நீ பேசக்கூடாது, ஏன்னா உன்னை அசிங்கமாக திட்டுறான் உங்க வீட்டுக்காரன். ஆமா, நாக்க பார்க்கும்போதெல்லாம் ஞாபகம் வரும். அவளை இதெல்லாம் திட்டினா வந்து முத்தம் குத்தல்னா நம்ம நிலைமை என்னான்ட்டு அடிச்சாதான் ஊர்ல போய் சொல்ல முடியும். முத்தம் குத்தா சொல்ல முடியுமா? வாயி மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சி புட்ட கோபத்தை கையாளுறது இது ஒரு ஐடியா. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? காட்ட முடியாத இடம் எதனா வந்தால் சொல்லுங்க. கோபத்தை காட்ட முடியாத இடம் தான் சொல்லுங்க. சார் எனக்கு இவ்வளோ கோபம், என்னால் மேனேஜர் கிட்ட காட்ட முடியாது, நான் வந்து ஒரு ஒர்க்கராக இருக்கிறேன். ஏன் காட்ட முடியாது? காட்டலாம். ம் புரியுதா? ஃபைலு எங்கேயோ வச்சுட்டு காணுன்னு சொல்லுங்க. இங்கே தான் வச்சிருந்தேன் சார். அந்த ஃபாரா போகிற பையனுக்கு மேனேஜர் யாருன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியுது சார். எனக்கு என்ன தெரியுது? ஃபைலை உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியுது. நான் டேபிள் மேலே தான் வச்சேன். சத்தியமா அதான் கோபம். சத்தியமா அந்த பாழ போன பையனுக்கு மேனேஜர்னு தெரிய மாட்டேங்குது. அவர் பெச்சராயிடுவார். புரியுதா? இந்த கமல்ஹாசன் அந்த படத்தில் காட்டுவார் வசூல் ராஜாவில் டேபிள் அப்படி தள்ளுவார், திடீர்னு கிளாஸ் வந்து வந்துடும். ஓ சரி சாரி தெரியாம வந்துச்சுன்னு கோவம் அதானே. நான் நிறைய பேர் பார்த்துக்கிறேன் கோவத்தை நல்லா வெளிக்காட்டுவாங்க. என்ன பண்ணிடறான் ஒருத்தன் டபிள்யூஎம்மா இருந்துக்கின்னு வெளியே பியூன் உட்கார வச்சு சும்மானா அடிக்கடி கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை வாங்கியிருந்தான். தேவைப்படுதோ வெளியே போனான்னா பெல்லு வச்சிருவான். டுடிங்கன்னு உள்ளே போனோம், தண்ணி கொஞ்சம் எடுத்து வைக்கணும். தண்ணி இருக்கும், இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏசியில் இருக்குதுல சில்லுன்னு ஆயிடுச்சு. ஆர்டினரி வாட்டர் எடுத்துனுவா. ஆர்டினரி வாட்டர் ஆகுது, சில்லுன்னு வேணும், சில்லுன்னு எடுத்துனுவா. காஃபி சும்மா சும்மா கூப்பிட்டு வெறுப்பு தெரியுது இல்லை, நல்லா தெரியும்ல நம்ம சும்மா பண்ணுறான்ட்டு. ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க ரெண்டு பேருக்கும் ஒரே தான் கிளினிக்கில். யார் மேலே? ஏய் ரிட்டையர்டு எம்ப்ளாயி தானே நீங்கள்? ரிட்டையர்ட் ஆகிட்டா அவர் யார்? அவர் நான் சும்மா பேச்சு அதெல்லாம். அதனால் கோவம்லாம் கையாளுறதுலாம் யார் காட்ட முடியாத இடம் ஒன்றுக்குதா? நான் என்ன செய்யவே இல்லை, செல்ஃப் ரெஸ்பெக்டே இல்லை. அதனால தான் கோவத்தை என்ன பண்ணுறேன், பூட்டி வச்சிடறேன். கோவத்தெல்லாம் காட்டணும். ஒருத்தர் உனக்கு பொறுப்பாக வெறுப்பேற்றவங்க கம்முன்னு வருவே நீ, இன்னும் கொஞ்சம் வெறுப்பு கொடுக்கணும், ப்ளீஸ் இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. ஆமாம்மா நீங்கள் நியாயம், நீங்கள் உங்கள் கோவம் ரொம்ப நியாயமாக இருந்து நீங்கள் வெறுப்பாக அது கரெக்ட் தான், இதே மாதிரி தான் நீங்கள் வெறுப்பாகணும். நான் ஒரு என்னை விட ஒரு ஃப்ராடு கம்பெனி இல்லவே இல்லைன்னா என்ன ஆவாங்க, இது மேலே வெறுப்பாக முடியாதுன்ட்டு ஒன்று வா சாந்த சாந்தமாக வெளியே வந்துடுவாங்க, இல்லைன்னா வெளியே போய் கேம் விட்டு வெளியே போகிறாங்க. அவ்வளோ தானே, ஒரு விளையாட்டு அவ்வளோதான். இப்போது விளையாட முடியலன்னா என்ன பண்ணுவாங்க அதிகபட்சமாக?
கேம் விட்டு ஓடுவாங்க. போட்டுமே, என்ன பிரச்சனை? நீங்களே கேம் நீங்களே இந்த நாள் ஒரு நாள் கேம் விட்டு போக போகிறவங்க தானே. உங்களுக்கு என்ன புரியலன்னா, இது ஒரு பெரிய விளையாட்டு. ஒரு நாள் என்ன பண்ண போகிறான் இந்த விளையாட்டை விட்டே? புரியவே இல்லை. இங்கேயே உட்காந்துக்கிற மாதிரியும் கும்மி வச்சுன்னுக்கிற மாதிரியும் நினச்சிங்கிறீங்க. ஏன் நல்லா புரிஞ்சிச்சு, ஒரு நாள் எப்போனா எஸ்கேப் ஆகிடுவோம், அப்படி தானே? அது வரைக்கும் எப்படி ஆடினா கோபமாக தான் ஆடணும் இல்லை, கால் வந்து உருண்டு கூட ஆடலாம். அது கூட கோபத்தோட வெளிப்பாடு தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.